எப்படி நம்மளுடைய வாழ்க்கை தர்மங்களை ஃபாலோ பண்ணும் சொன்னது கிருஷ்ணர். இப்போ அதே கிருஷ்ணர் தான் வந்து மகாபாரதத்தில் இந்த அனுசாசன பர்வணிங்கிற செக்ஷன்ல சொல்லியிருக்கார். இந்த சகஸ்ரநாமம் விஷயத்துல என்னன்னா, அம்மா நிஜமா படிச்சா சரியா கிடைக்குமா, நல்லா பலித்தம் கிடைக்குமா, இல்லை சரியாயிடுமா, நம்மளுக்கு எல்லாம் நம்ம சக்சஸ் ஆயிடுமா, இந்த ஒரு கொஷின் வருமே தவிர உன்னுடைய ரொட்டீன்ஸும் அஃபெக்ட் ஆகலை, அதுக்குன்னு ஒரு தனியான செலவும் நீ பண்ண போறது இல்லை. அதே நேரத்தில் உன்னுடைய உள்ள ஆசையும் வந்து பூர்த்தியாகுது. கிருஷ்ணர் வந்து இப்படி சொல்றாருங்கிறச்சே நம்மளுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு. இப்போ எப்படி வந்து ஒரு ப்ராடக்ட்டுக்கு ISI முத்திரைன்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இந்த சகஸ்ரநாமத்துக்கு வந்து அவரே ISI முத்திரை குத்தினா மாதிரி சொல்லுங்க அப்படின்னுட்டு நானே சொல்றேன், எனக்கு தெரியாதா நீங்களாம் சொல்லுங்கிற மாதிரி இருக்கு. யுக்தேனாபி விபூதீனாம் அபி வர்ஷசதைரபி யஸ்யாதிர்மத்யமாந்தானி கம்யந்தேன சுரைரபி கஸ்தஸ்ய சக்னுயாத் வக்தும் குணான் காஸ்னேன மாதவ. ஸோ கரெக்டாக அந்த 51 டேஸுக்கு அப்புறமா மொத்தமாக டோட்டல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பெரியவங்க கிட்ட போய் சப்மிட் பண்ணுவோம்.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நேர்காணல்ல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஷா ரவிச்சந்திரன் மேம் தான் இருக்காங்க. இவங்க வந்து ஆல்ரெடி வந்து சௌந்தரிய லகரில் 1,00,000 parayanam முடிச்சுட்டு இப்போ அடுத்ததா வந்து சிவ சகஸ்ரநாமம் parayanam வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதை பத்தியும் ஆன்மீகம் ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல, அதாவது ஒரு எல்லாமே ஒரு பாசிட்டிவ் திங்ஸ் நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்லணும். ஜென்ரலாக நம்ம என்ன சொல்லுவோம், பகவத்கீதைங்கிறது வந்து ஒரு நம்மளுக்கு ஒரு கைடன்ஸ், எப்படி நம்மளுடைய வாழ்க்கை தர்மங்களை ஃபாலோ பண்ணும் சொன்னது கிருஷ்ணர். இப்போ அதே கிருஷ்ணர் தான் வந்து மகாபாரதத்தில் இந்த அனுசாசன பர்வணிங்கிற செக்ஷனில் சொல்லியிருக்கார். அந்த அனுசாசன பர்வணியும் அகெயின் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க வாழ்க்கை நம்ம எப்படி வாழணும், என்ன மாதிரி நம்மளுடைய தர்மங்களை கடைபிடிக்கணும், எப்படி எப்படி நடந்துக்கணும் ஒரு ஒரு சுச்சுவேஷனில். ஏன்னா சிலது வந்து இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும், புரிஞ்சுண்டு சமயோஜித புத்தியோட நம்ம பேசுறதே எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து அதில் there will be set of rules எப்படி எப்படி நடந்துக்கணும். அதில் வந்து அவர் இந்த சகஸ்ரநாமம் சொல்லியிருக்காருனாக்க, so that means this is also part of life. So இந்த லைஃப்பில் வந்து நீ பக்தியால் சில விஷயங்களை அடைய முடியும் அப்படிங்கிறது அவரே வந்து அந்த சகஸ்ரநாமம் மூலமாக சொல்லியிருக்காரு. அண்ட் அதுலேயும் அதே போல் அந்த பலன்கள்னு வர்றச்சு நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஜென்ரலாக இத்தனை ஸ்ட்ரென்த் இத்தனையும் வருது நம்மளுக்கு. இது வந்து சில பேர் வந்து அகண்ட பாராயணம்னாலே இந்த அகண்டம்னாக்க morning to night, so ஃபுல்லும் நம்ம பண்ணுறது. இப்போ வந்து சில பேர் நினச்சிப்பாங்க இல்லையா, என்னால் அவ்வளோ நேரம்லாம் உட்காந்து பண்ண முடியாது. அண்ட் ஜென்ரலாக இப்போ வந்து இப்போ லேடிஸ் அவங்க ஒர்க் பண்ணுறாங்களோ இல்லை ஹோம் மேக்கர்ஸாக இருக்காங்களோ, எப்படியும் வேலைங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். ஈவன் இப்போ ஜென்ஸுனா கூட அவங்களுக்கும் வந்து வெளியில் ஏதாவது போகிற வேலை இருக்கும், வேறு ஏதாவது ஒரு கம்ப்யூட்டர் வேலை ஒர்க் பண்ணுறதோ இல்லை ஏதாவது ஒரு 2 பேருக்கு ஏதாவது சொல்லிக் கொடுக்கறது ஏதாவது அவங்களுக்கும் லைஃப்பில் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இதை படிக்கலாம். எப்படின்னாக்க, இப்போ நான் காத்தால எழுந்துட்டேன், குளிச்சுட்டேன், உடனே உட்காந்து நான் வந்து 2 hours 3 hours அப்படின்னே இல்லை. உனக்கு இப்போ வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கிடைக்குதா? இப்போ நீங்கள் வந்து இப்போ லேடிஸ் வந்து குக்கர் வச்சுருக்கீங்க, இல்லைன்னா ஒரு பால் காய்ச்சறதுக்கு வச்சுருக்கீங்க, ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அது இது வரைக்கும் உங்களுக்கு அப்போ ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லையா, 15 நிமிஷம் படிங்க. ஓகே, அது முடிச்சு அந்த சவுண்ட் வந்து இதாச்சும் ஆஃப் பண்ணிவிட்டு போனோமா, அந்த எங்கே படித்தோமோ அங்கே மார்க் பண்ணிவிட்டு வச்சுடுங்க. Do the work. அதுக்கப்புறமா அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதெல்லாம் முடிச்சப்புறம் டைம் கிடைக்குதா, அப்போ மறுபடியும் வந்து எங்கே நீங்கள் நிறுத்தினீங்களோ அதுலேருந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி, ஏன்னா இந்த this is the set of time, இந்த கண்டினியூஸ் இது அப்படிங்கிறதே இல்லை. மார்னிங்லேருந்து நைட்டு வரைக்கும் உங்களுக்கு எப்பெல்லாம் அப்பப்போ டைம் கிடைக்கிறதோ விட்டு விட்டு கிடைச்சா கூட படிச்சுக்கலாம். So that is one more advantage. இன்னொன்று, நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும், எல்லாருக்காகவும் நம்மளும் ஏதாவது செய்யலாம், பட் வந்து ஒரு சோஷியல் சர்வீஸ் செய்யணும் அது. பட் நிறைய பேரால் வந்து டைம் நிறைய வெளியில் போய் செய்யறதுக்கு ஃபிசிக்கலி முடியாமல் இருக்கலாம், டைம் கிடைக்காம, ஏன்னா குடும்பத்து வேலைகளில் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, ஃபைனான்ஸ் ஆல்சோ வந்து எவ்வளோ தூரம் வந்து ஒருத்தர் கான்ட்ரிபியூஷன் பண்ண முடியும்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை அது உள்ளே இருக்கும், சரி நம்மளும் ஏதாவது பண்ணோம்ல, நம்மளும் ஏதாவது கொஞ்சம் அது அந்த வந்து எந்த இவங்களுக்கும் இருக்கும். அப்படியாப்பட்டவங்கெல்லாம் இதில் சேர்ந்துக்க முடியும். ஏன்னா இப்போ நான் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் எனக்கு ஆஃபீஸ் எல்லாம் நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க, எனக்கு 8 மணி ஆயிடும்பா நைட்டு, பரவாயில்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 hour உட்காந்து ஒரு அந்த டைமில் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக மனசுக்குள்ளே தானே படிக்க போகிறோம், நம்மளுக்கு எனர்ஜி ஒன்றும் இல்லை. அந்த ஆடியோ போட்டுன்னு ஒரு 3/4 மணி நேரம் படிச்சுக்கோங்க, ஒரு 3 தடவை போவதுக்குள்ளே படிக்க முடியும். ஸோ ஸ்டில் you are உன்னுடைய ரொட்டீன்ஸும் அஃபெக்ட் ஆகலை, அதுக்குன்னு ஒரு தனியான செலவும் நீ பண்ண போகிறது இல்லை. அதே நேரத்தில் உன்னுடைய உள்ள ஆசையும் வந்து பூர்த்தி ஆகுது. ஏன்னா ஒரு நல்ல விஷயத்துக்கு நீ டைம், ஒன்லி திங் அந்த டைம் நீங்கள் கொஞ்சம் அதுக்கு ஒதுக்க பழகணும். ஏன்னா இப்போ இதில் இந்த சகஸ்ரநாமம் விஷயத்தில் என்னன்னா, இப்போ நிறைய பேருக்கு வந்து இப்போ irrespective ஆஃப் the age அவங்க வந்து ஒரு இத்தாலியன் ஃபுட்டா, ஒரு சைனீஸ் ஃபுட்டா, மெக்சிகனா தைரியமாக போய் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஓகே, அது எப்படி இருக்கும், இது இது இந்த மாதிரி இது இருக்குமா, இந்த காம்பினேஷன் இருக்குமா, இந்த மசாலா போடுவாங்களா, அதை பற்றி எதுவுமே யோசிக்க மாட்டாங்க. அது இருக்கா, ரைட், let's try, பார்க்கலாம்டா, எப்படி இருக்கு பார்க்கலாம், நம்ம செட்டாக தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா. ஆனால் இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு ஸ்லோகமோ இதோ படிக்கணும்னா மாத்திரம், அம்மா நிஜமாக படித்தா சரியாக கிடைக்குமா, நல்லா பலித்தம் கிடைக்குமா, இல்லை சரியாயிடுமா, நம்மளுக்கு எல்லாம் நம்ம சக்ஸஸ் ஆயிடுமா, இந்த ஒரு கொஷின் வருமே தவிர ஏன் இது அந்த ஆட்டிடியூட் ஏன் இதுக்கு வர்றது இல்லைன்னு தெரியல. ஸோ நிறைய பேருக்கு வந்து அந்த ஒரு ஜென்ரலாக வந்து ஒரு மெசேஜ்னு போனால் கூட அவங்களுக்கு வந்து ஒரு துணிச்சலாக வந்து இறங்குவோன்னு வர்றதில்லை, ஒரு சின்ன பயம். நாங்கள் அப்போ சௌந்தர்ய லஹரியில் அது மாதிரி சேர்ந்து பண்ணினவங்க அவங்க இதில் வந்து ஜாயின் ஆகாமல் இந்த பயத்தினால் இருக்கவங்களுக்கெல்லாம் we are calling people. போய் இண்டிவிஜுவலாக ஃபோன் பண்ணி, இல்லைம்மா இது இந்த மாதிரி விஷயம் இவ்வளோ நல்லது இருக்குது, ஸோ இந்த தர்மங்கள் கொடுக்கறது இவ்வளோ சக்ஸஸ் கொடுக்கறது, அதனால செய்யுங்கன்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணதும் தான், ஓ அப்படியா, சரி அப்போ நாங்கள் இது பண்ணுறோம் அப்படின்னு. இன்ஃபேக்ட் நான் வந்து என்ன பண்ணினேன், இந்த மென்டல் காம்னஸ் எஸ்பெஷலி இந்த school children 9th to +2, they have stressful life. ஏன்னா எக்ஸாமுக்கு இது பண்ணணும், ப்ராஜெக்ட் பண்ணணும், அசைன்மெண்ட் இருக்கும், அப்படின்னா ஒரு மாதிரி அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, ஐயோ ரொம்ப கொஞ்சம் டக்குன்னு இரிட்டேட் ஆகிடுறா, ஒரு மாதிரி இதுவாரா அப்போ அப்படின்லாம் வந்து பேரண்ட்ஸ் இப்படி ஷேர் பண்ணிப்பாங்க பார்க்குற இடத்துல. ஸோ I thought okay, அவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. எஸ்பெஷலி இப்போ நம்ம வந்து வெக்கேஷனில் தான் நம்ம பண்ணுறோம், அவங்களும் மே மாதம் லீவில் இருப்பாங்க. ஸோ அந்த குழந்தைங்கள்லாம் கூட இந்த பிடிஎஃப் நம்ம அனுப்பிச்சு அவங்க மனசுக்குள்ளே படிக்கிறது தானே, இல்லை நம்மளுடைய அந்த கூகுள் லிங்க்கில் கூட ஜாயின் ஆகிட்டு அதே போல் படிக்கலாமேன்னு சொல்லி I have approached schools also. இந்த நியர்பை ஸ்கூல்ஸ் எல்லாம் ஒரு 5-6 ஸ்கூல்களுக்கெல்லாம் போயிட்டு பேசி, வைஸ் பிரின்சிபல்கிட்ட பேசி, சில பேர்கிட்ட வந்து அவங்க மெயிலை அனுப்ப சொல்லி அதெல்லாம் அனுப்பிச்சு, அதே போல் அவங்களுக்கு பிடிஎஃப் அண்ட் அதர் திங்ஸ் அதையும் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்களும் வந்து சில ஸ்கூல்ஸில் அவங்களும் வந்து அவங்க ஸ்கூல் குரூப்புக்கெல்லாம் அதை போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த அகடமிக் இப்போ mental strength and physical strength இந்த லீவும் போது எப்படி நம்ம வந்து ஃபுல்லாக பேட்டரி சார்ஜ் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் டே நல்லா யூஸ் பண்ணலாமா, அந்த மாதிரி இந்த வெக்கேஷனில் நீ வந்து ஒரு டெய்லி வந்து ஒரு 30 டேஸ் உட்காந்து நீ படிக்க போகிறேன்னாக்க ஒரு ஒன் ஹவர் படிக்கிறச்சு ஒரு 5 டைம்ஸ் படிக்கிறேன்னா அந்த அளவுக்கு உனக்கு சார்ஜ் ஏறுது. ஸோ நெக்ஸ்ட் அகடமிக் இயரில் you will be facing your career and that exam or anything ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு உனக்கு காம்னஸ் அண்ட் மென்டல் ஸ்ட்ரென்த் இது இப்போ ஏறி இருக்கு. ஸோ அதுக்காக நாங்கள் ஸ்கூல்ஸ் அப்ரோச் பண்ணோம். சில பெரிய ஃப்ளாட்ஸ் இது இருக்காங்க இல்லையா, அங்கே வந்து கொஞ்சம் ரெசிடென்ட் அண்ட் இன்சார்ஜ் இருப்பாங்க அவங்க, அவங்கள்ட்ட பேசின்னு இந்த மாதிரி எல்லா இதுக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் people should know about it. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை, ஒரு 3-4 டேஸ் பேக் நம்ம காஞ்சி மடத்துலேருந்து பெரியவரே வந்து அஃபீஷியலாக வந்து எல்லாருக்கும் வந்து சொல்ல சொல்லி இப்போத்திய சுச்சுவேஷனில் ப்ரொடெக்ஷன் ரொம்ப தேவையாக இருக்குது, அதனால துர்கா ஸ்லோகம் வந்து அதுவும் அதே போல் சகஸ்ரநாமமும் எல்லாரையும் கண்டினியூஸாக கொஞ்ச நாள் படிக்க சொல்லுங்கோ, கோவில்லையும் படிக்க சொல்லுங்க, வீட்லேயும் படிக்க சொல்லுங்க, அஃபீஷியலாக வந்து இன்ஃபர்மேஷன் போட்டு அதுவே வந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த பவர் ஆஃப் கிரந்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அது அவ்வளோ. ஏன்னா இந்த வேர்ட்ஸுக்கு வந்து that has the vibration.
அந்த வைப்ரேஷன் வந்து என்ன பண்ணும், நம்மளுக்கு அந்த ஆக்ட் பண்ண வைக்கிறது. அந்த வைப்ரேஷனால தான் நம்ம அந்த பிருத்திவியோட நம்ம வந்து கனெக்ட் ஆகும்போது that helps our life. So லைஃபுக்கு நம்மளுக்கு ஹெல்ப் ஆகுறது ஸ்ட்ரென்த் இருந்தால் தான் நம்மளுக்கு எல்லாமே நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை இந்த சிவ சகஸ்ரநாமம் கொடுக்கறது. அதனால இன்னும் நிறைய பேர் இதில் கலந்துக்கணும். கலந்து நிறைய அதை வந்து படித்து அவங்க எல்லா குடும்பமும் நல்லா இருக்கணும்னு தான் எங்களுடைய ப்ரேயர்ஸ்.
ஓகேம்மா. இந்த ஸ்லோகம் வந்து என்ன மொழியிலம்மா?
இது சான்ஸ்கிரிட்டில் தான் இருக்குது.
சான்ஸ்கிரிட்ல தான் இருக்கு. ஓகே.
ஸோ தமிழில் வந்து உங்களுக்கு அந்த பிரிண்ட்டில் கொடுப்பாங்க. ஸோ நம்ம புக்கெல்லாம் அதுக்கு இருக்குது, அந்த தமிழ் எழுத்துலேயே இருக்குது. அப்போ நம்மளால் ஈஸியாக படிக்க முடியும்.
ம்.
அது வந்து வார்த்தைகள்லாம் அப்படியே தானே இருக்கும். இப்போ வந்து அர்லி மார்னிங்க்கு அப்படி உள்ள பிருத்வி அப்படிங்கிறது வந்து இப்புரு அது பிருத்வின்னு படிச்சிட முடியும் தமிழில் எழுதினோம்னாக்க.
ம். ஆமா. ஆமா.
வார்த்தை அதை உச்சரிப்பு அது மாதிரி இருக்கும். எழுத்துக்கள் நம்மளுக்கு இதே வர்றதுனால நம்ம அதை அப்படியே பார்த்து படிக்க முடியும், நம்மளால கஷ்டம் இருக்காது. ப்ளஸ் உங்களுக்கு எங்கேயாவது டவுட் வர்றதுக்கு தான் நம்ம ஆடியோவும் நம்ம ஹெல்ப்புக்கு கொடுக்குறோம் நம்ம. ஸோ ரெண்டுத்தையும் கேட்கும்போது என்ன ஆகும், உங்களுக்கு வந்து ஒரு உச்சரிப்பில் பயமே இருக்காது. இப்போ நம்மளுக்கு ஏதாவது இப்போ நம்ம ஒரு பாட்டே நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம், ஒரு ஃபியூ டைம்ஸ் அந்த பாட்டை போட்டு போட்டு கேட்டுப்போம். அந்த டியூன் அப்படியே பாட்டுங்கிறச்சு டியூன், இதில் டியூனு ஒன்றுங்க இது இருக்காது.
ஆமா. ஓகே.
ஒரு சஹஸ்ரநாமம்லாம் நம்ம பார்ப்போம் இல்லையா, ஒரு ஜென்ரலாக ஒரு இதுவாக இருக்கும். அது மாதிரி தான் ஒரு ஸ்லோகம் படிக்கிற மாதிரி தான் வரும். ஸோ அதனால் பெரிய ராகம்லாம் இருக்காது. ஸோ வேர்ட்ஸ் மாத்திரம்தான் உங்களுக்கு வேணும். நம்ம பாட்டை வந்து ஒரு அந்த லிரிக்ஸ் கொஞ்சம் நம்மளுக்கு திருப்பி வரணும்னு என்ன பண்ணுவோம், ஒரு ஃபியூ டைம்ஸ் அப்படி போட்டு கேட்டு அப்படி கண்ணை மூடிட்டு கேட்போம். ஸோ கண்ணை மூடி கேட்கறச்சு என்னாவது மைண்டுக்குள்ளே அது உள்ளே போகிறது. அது சேம் திங், இது கண்ணை மூட மாட்டோம் நம்ம, ஏன்னா புக்கில் படிக்கணும். ஸோ அதையே நம்ம அப்படியே மனசுக்குள்ளே பார்க்கும்போது என்ன ஆகுது, மனசுக்குள்ளே அந்த அந்த மீட்டர் ஆஃப் that word எப்படி அது சொல்கிறோம், எங்கே நம்ம நிறுத்துகிறோம் அப்படிங்கிறது அது அந்த ஆட்டோமேட்டிக்காக வருது.
ம்.
ஸோ அது அப்படியே படிக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த ஸ்பீடுக்கு கரெக்டாக இருக்கும், கஷ்டமும் இருக்காது. தமிழில் தான் நிறைய இப்போ முக்கால்வாசி ஸ்லோகங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து you get in Tamil பிரிண்டில் வரும்.
ஓகே.
ஸோ அந்த தமிழ் பிரிண்டில் நம்ம அப்படியே அந்த வார்த்தைகளை படிச்சிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே. இப்போ நம்ம கடவுளை வந்து வழிபடுற முறைகள் அப்படின்னு சொல்லி ப்ரொசீஜர் இருக்கும். இப்போ இந்த ஸ்லோகம் படிக்கிறதுக்கு நம்ம எந்த ப்ரொசீஜரும் இல்லைல்ல?
இப்போ எப்போவுமே அகண்ட பாராயணம்னு பண்ணும்போது என்ன தெரியுமா, அது வந்து நம்ம இந்த சாப்பிட்டு சில பேர் வந்து நான் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் படிப்பேன், இதுக்கு அப்படிலாம் இல்லை.
ம். ஓகே.
ஏன்னா இப்போ நம்ம இங்கே நிறைய இடத்துல பாராயணம் அந்த மாதிரி வைக்கிறாங்க இல்லையா, அங்கே கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து ஏதோ ஒரு கஞ்சியோ ஏதோ குடிச்சிட்டு படிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் ஒரு சின்ன அந்த லஞ்ச் டைமுக்கு இது பண்ணி ஒரு தீபாராதனை காமிச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் படிப்பாங்க. அதனால வந்து அது சாப்பிட்டுட்டு அப்படின்னு என்ன கிடையாதுன்னு இல்லை, படியும்.
ம்.
ஏன்னா அகண்டனா morning to night, so throughout படிக்கிறது. அதனால வந்து நம்ம வந்து இது தப்பாக பண்ணுறோம் அப்படிங்கிறது இல்லை. நம்ம வந்து விரதம்னாக்க, நம்ம பூஜைனாக்க, நம்ம பட்னியானா இருக்கணும், சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படி பண்ண, இது அந்த அகண்ட பாராயணத்துக்கு அந்த மாதிரி யாரும் பார்க்கறது இல்லை. மறுபடியும் கண்டினியூஸாக அகண்டம் full day you are doing it any. அதுலேயும் இப்போ நம்ம வந்து because இப்போ சௌகரியம் இதுக்கு நம்மளுக்கு எல்லாம் ஒர்க்குக்கு போகிறோம், படிப்புக்கு போகிறோம் அப்படிங்கிறச்சு நம்மளால் வந்து அப்படியே உட்காந்துட்டு அதுக்கே பண்ண முடியாது. ரிட்டையர் ஆனவங்களால கூட வந்து ஃபுல் டே உட்காந்துட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால வந்து என்னன்னாக்க நம்மளுக்கு அவைலபிள் டைமில் மேக்ஸிமம் நம்ம எப்படி படிச்சுக்கலாம், அவ்வளோதான்.
கண்டிப்பா.
அதுக்கு வந்து நம்ம சாப்பிட்டுட்டோம் வந்து அப்படியே மறுபடியும் வந்து சாப்பிட்டு அதை மறுநாளைக்கு குளிச்சுட்டு தான் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. எந்த டைம்னா மார்னிங் டு நைட்டில் உங்களுக்கு கிடைக்கிற டைம்களில் நீங்கள் பிரேக் ஆகலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஆப்வியஸ்லி நம்ம வந்து இந்த லௌகீகத்தில் இருக்கும்போது நம்மளுக்கு ஏதோ இப்போ திடீர்னு நம்ம ஃப்ரீயாக இருந்துட்டு இருப்போம், திடீர்னு வந்து யாராவது ஒரு பெல் அடிப்பாங்க, வந்து ஒரு ஃபோன் வரும், ஏதாவது ஒரு நெய்பர் யாராவது வந்து ஏதாவது ஒரு விஷயம் கேட்பாங்க, இல்லை இன்னொரு ஹெல்ப் ஏதாவது வேண்டியிருக்கும், இல்லை யாராவது ஒருத்தர் வர சொல்லுவாங்க, வரேன்னு சொல்லுவாங்க. So many things are there இல்லையா? ஸோ அதனால கண்டினியூஸாக யாராலையுமே வந்து பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் இருக்கலாம், எதுவுமே இல்லாமன்னு. பட் அதுலேயே சில பேர் வந்து கேட்பாங்க, நான் வந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் சர்ஜரியாக இருக்குது, என்னால் ரொம்ப நேரம் உட்கார முடியல, எனக்கு வந்து முதுகனால இதுவாக. I will tell them, பரவாயில்ல படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க, ஆடியோ கேட்டுண்டு புக்கை வச்சுண்டு மனசுக்குள்ளே படிச்சுட்டு வாங்க, தப்பு கிடையாது. He knows. ஏன்னா நீ வந்து வேணும்ன்ட்டு நீ வந்து படுத்துக்கல, உன்னுடைய ஃபிசிக்கல் கண்டிஷன் இப்போ அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால் ஒன்றே ஒன்று, பகவானை விட அண்டர்ஸ்டாண்டிங் பர்சன் வேறு யாரும் இல்லை. அம்மா அப்பாவுக்கு அடுத்தபடியாக நம்மளை பூர்ணமாக நம்மளுக்கு வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு எல்லா அனுசரணையும் பண்ணணும்னா கடவுளால் தான் முடியும். ஸோ அதனால அவங்க வந்து இதனால் ஏன் இப்படி பண்ணினேன்னு கேட்கவே மாட்டாங்க. ஓகே, சர்ஜரி ஆயிருக்கு, ஏதோ வயசாயிருக்கு, முதுகில் வலி இருக்குது, அதனால அவங்களுக்கு முடியல, ஃபைன். அதனால அது அந்த ஒரு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இதுக்கு கிடையாது.
தொடர்ந்து எத்தனை நாள் இந்த parayanam பண்ணலாம்?
May 31 வரைக்கும் நாங்கள் 50 நாள்னு, அதுக்குள்ளே இன்னொருத்தர் சொன்னாங்க 50ன்றத விட 51 வச்சுக்கோங்களேன் அப்படின்னாங்க. ஸோ மேபி June 1 வரைக்கும் 51 டேஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு.
ஓகே
ஸோ அது அன்னி வரைக்கும் எவ்ரி வீக் வந்து அவங்கவுங்க ஒரு வாரத்தில் எவ்வளோ தடவை அவங்க படித்தாங்கன்னு இந்த குரூப்பில் அவங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ணவங்க எல்லாருக்குமே குரூப்பில் போட்டிருப்போம். அவங்க வாரத்துக்கு ஒரு தடவை வந்து எவ்வளோ கவுண்ட்டு அப்படின்னு அதில் போட்டுடுவாங்க. அதை நாங்கள் அப்படியே நாங்கள் கவுண்ட்ஸு என்ட்ரி பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ கரெக்டாக அந்த 51 டேஸுக்கு அப்புறமா மொத்தமாக டோட்டல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க பெரியவங்க கிட்ட போய் சப்மிட் பண்ணுவோம்.
ஓகேம்மா. அதான் சௌந்தரிய லகரி வந்து இந்த 1,00,000 parayanam அப்போ நான் உங்ககிட்ட பேசினேன். அப்போ நீங்கள் ஒரு டவுட்லேயே வந்து சொல்லிட்டு இருந்தீங்க 1,00,000 முடிக்க முடியுமா அப்படின்ற சந்தேகம் இருந்துச்சுன்னு. பட் இதில் வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் தெரியுது உங்ககிட்ட 51 டேஸ்ன்றப்போ.
இல்லை, அதாவது அதுவுமே வந்து இதுவும் கொஞ்சம் பயம் இருக்குது. பட் என்னன்னா, ஒரு நல்ல விஷயம் வந்து ஒரு குரு மூலமாக நம்ம எடுக்கும்போது அவங்களுக்கு நம்மளை எப்படி கூட்டிகிட்டு போகணும்னு தெரியும் இல்லையா? ஸோ நான் இப்போ கூட வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சௌந்தரிய லகரிக்கு கிடைச்ச ரெஜிஸ்ட்ரேஷனில் பாதி தான் இதுக்கு வந்திருக்காங்க. தோ நாங்கள் வந்து அதை விட இதுக்கு நிறைய இடத்துல போய் சொல்லியிருக்கோம். பர்சனலாகவே வந்து ஸ்கூல்ஸ், அவ்வளோ ஸ்கூல்ஸில் சொல்லியிருக்கேன் நான், கொஞ்சம் ஃப்ளாட்ஸுகளை சொல்லியிருக்கோம், பெரிய பெரிய குரூப்ஸுக்கெல்லாம் வந்து சொல்லியிருக்கோம். அப்படி இருந்துமே அத்தனை பேரும் வெரி குட் அப்படின்னா தம்ஸ் அப் எல்லாம் போடுறாங்களே தவிர தம்ஸ் அப் குடிக்கிற தம்ஸ் அப் மாதிரி ஆயிடுது. ஸோ திருப்பி ஏன்னா அது சொன்ன மாதிரி அந்த ஒரு நமக்கு இது தெரியாதாச்சே, நம்ம கற்றுக்கலே.
ட்ரை பண்ண வர மாட்டாங்க.
சௌந்தர்யலகரி நிறைய பேர் கற்றுட்டு இருக்காங்க. ஸோ இது இருக்குன்னே தெரியாததுனால கற்றுக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கல. அதனால அந்த ஒரு உள்ளு சொல்லுவாங்களே, அந்த உள்ளு உணர்வு கொஞ்சம் பயக்கும், அப்படி பிடிச்சி பிடிச்சி இழுக்கும், பயந்துட்டு அப்படி பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்ல சாமி விஷயம்னாலே கொஞ்சம் பயப்படுற மாதிரி.
ஸோ அதுக்கு வந்து நான் என்னடா இது அப்படின்னு அப்புறம் நினச்சிட்டோம். அவங்க சொல்லியிருக்காங்கன்னாக்க யார் யார் இது கலந்துக்கணும்னு அவங்க டிசைட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து எனக்கு அந்த எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபேமிலி ஃப்ரெண்டு சொல்லுவார் அவர், இந்த ஜாதகம் இதெல்லாம் வந்து பொருத்தம் இன்னொன்று இதெல்லாம் பார்ப்பாங்க இல்லையா, அந்த கிரகங்களோட இதுன்னு. அப்போ அதை சொல்லுவார், everything is pre written, nothing is rewritten அப்படிம்பாரு. ஸோ எல்லாமே எழுதி இருக்கிறது, ஆனால் எப்படி கொண்டு போகணும்னு அவங்களுக்கு தெரியும். அது ஒரு நல்ல விஷயத்துக்கு சில பேர் கூடுறாங்கங்கிறச்சு அப்படியே அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ஓகேம்மா. ஸோ இந்த சிவ சகஸ்ரநாமம் எங்களுக்காக கொஞ்சம் ஸ்லோகம் படிச்சு காட்ட முடியுமா?
ஓ ஷுவர். இது முதல் ஸ்லோகம் ஆரம்பிக்கிறதே வாசுதேவ உவாச்ச அப்படின்னு. வாசுதேவர்னாக்க krishna, உவாச்சனாக்க சொல்றார். ஸோ அப்படிதான் ஆரம்பிக்கிறதே இந்த ஸ்லோகமே. வாசுதேவ உவாச்ச ததச பிரயதோ பூத்வா மம தாத்த யுதிஷ்டிர, யுதிஷ்டர்கிட்ட சொல்றார். பிராஞ்சலி பிராக விப்ரர்ஷிர் நாம சங்கிரகமாதிதஹ உபமன்யுருவாச்ச பிரம்ம புரோக்தைர் ரிஷி புரோக்தைர் வேத வேதாங்க சம்பவைஹி சர்வலோகேஷு விக்யாதம் ஸ்துத்யம் ஸ்தோஷ்யாமி நாமபிஹி மகத்பிர்விஹிதைः சத்யைः சித்தைः சர்வார்த்த சாதகைः ருஷினா தண்டினா பக்த்யா கிருதைர்வேத கிருதாத்மனா யதோக்தைः சாது விக்யாதைர் முனிபிஸ்தத்வதர்ஷிபிः பிரவரம் பிரதமம் ஸ்வர்க்யம் சர்வபூதஹிதம் சுபம் சுதைः சர்வத்ர ஜகதி பிரம்மலோகாவதாரிதைः சத்யைः சத்பரமம் பிரம்ம பிரம்ம புரோக்தைः சனாதனம் வக்ஷ்யே யதுகுலஸ்ரேஷ்ட ஸ்ருணுஷ்வாவஹிதோ மம வரயைனம் பவம் தேவம் பக்தஸ்வம் பரமேஸ்வரம் தேன தேஷாவயிஷ்யாமி யத்தத் பிரம்ம சனாதனம் ந சக்யம் விஸ்தராத் கிருஷ்ணம் வக்தும் சர்வஸ்ய கேனச்சித் யுக்தேனாபி விபூதீனாம் अपि वर्षशतैरपि यस्यादिर्मध्यमान्तानि गम्यन्ते न सुरैरपि कस्तस्य शक्नुयाद्वक्तुं गुणान् कार्त्स्नेन மாதவ.
கிந்து தேவஸ்ய மகதக சங்கிப்தார்த்த பதாட்சரம் சக்திதச்சரிதம் வக்ஷே பிரசாதாத் தஸ்ய தீமதः அப்ராப்ய து ததோ நுஜ்ஞாம் ந சக்யம் சோதுமீஸ்வரஹ. இப்படி தான் அந்த 10 ஸ்லோகாஸ்லேருந்து ஆரம்பித்து இப்படியே போயிட்டுருக்கும். அண்ட் இதில் வந்து எல்லா வேர்ட்ஸுமே வந்து உங்களுக்கு எப்படி நம்ம வந்து கிருஷ்ணரை வந்து வர்ணித்து நிறைய பாட்டுகள் பார்க்குறோமோ, இதில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து அப்படி பரமசிவனை வர்ணிச்சிருப்பார். அப்படியே வந்து தங்க கலரில் நீ இருப்ப, உன்னுடைய பெரிய கண்கள் இருக்கும், வந்து சந்திரனால் நீ குளிர்ந்து இருப்ப, நீ வந்து நீலஸ்வரூபன். இன்னும் ஒரு இடத்துல தங்க கலர்பார், ஒரு இடத்துல நீலஸ்வரூபன்பர், அப்புறம் ஒரு இடத்துல வந்து விபூதியோடு இருக்கிறதுனால வந்து அந்த ரிஷபத்தோடு அழகாக இருக்க அப்படி. அந்த மாதிரி வந்து நிறைய இனிஷியலி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் அப்பியரன்ஸ் எப்படி அவர் இருப்பார்னு, நடுப்புற அந்த குணங்கள் எப்படியெல்லாம் அந்த கருணை, அந்த பக்தன் கேட்டுட்டா கண்டிப்பாக நீ செஞ்சுடுவ, நீ அவ்வளோ இளகின மனசு உனக்கு, வந்து அவங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைப்ப, அவங்களுடைய செல்வம் அபிவிருத்தி ஆகணும்னு நினைப்ப, இந்த மாதிரி தான் வார்த்தைகள் உடைய அர்த்தம் வந்துட்டு இருக்கும். ஸோ அது வந்து கிருஷ்ணர் வந்து இப்படி சொல்கிறாருங்கிறச்சே நம்மளுக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்குது. இப்போ எப்படி வந்து ஒரு ப்ராடக்ட்டுக்கு ISI முத்திரைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இந்த சகஸ்ரநாமத்துக்கு வந்து அவரே ISI முத்திரை குத்துனா மாதிரி சொல்லுங்க அப்படின்னுட்டு நானே சொல்கிறேன், எனக்கு தெரியாதா நீங்களாம் சொல்லுங்கங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது வண்டர்ஃபுல் கிரந்தம். எல்லாரும் இதை வந்து படித்து நிறைய பயன் வாங்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர.
கண்டிப்பாம்மா, சௌந்தரிய லகரி எப்படி அச்சீவ் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த சிவ சகஸ்ரநாமமும் அச்சீவ் பண்ணுவீங்கன்னு வேண்டிக்கிறோம். Thank you so much ma'am.
ரொம்ப சந்தோஷமா.
நம்ம உஷா ரவிச்சந்திரன் அம்மா கிட்ட வந்து நிறைய ஆன்மீகம் ரீதியான விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி இன்னொரு நல்ல தினத்துல இதே மாதிரி ஒரு இன்டர்வியூல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் விஜய் சத்யா.